ஓகேண்ணா.
பதிவுத்துறை, வருவாய் இது ரெவென்யூ துறை, அதே போல் PWD, இப்படிப்பட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் மீது உண்மையான விசாரணையை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அது குறிப்பாக அதிகாரிகளை மட்டும்தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதிகாரிகளுக்கு பின்னால் இருந்த அந்த குற்றவாளிகளை இவர்கள் கண்டறியப்படவில்லை. அதை உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதே போல அந்த கோயில் இடங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அதன் மீது அராஜகம் செய்யக்கூடிய அரசியல் தலைவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதே போல அந்த ஒரு வேலைவாய்ப்பு துறையிலே பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றன. அந்த குறைபாடுகளை காரணமாக இன்றைய தினம் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அதை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதே போல வேலை வாய்ப்பிலே அவர்களுக்கு உண்டான அந்த சரியான சம்பளத்தை தனியார் துறையானது சரியாக கொடுக்காமல் இருக்கின்றார்கள், தடையை பெற்றிருக்கின்றார்கள். அந்த தடையை உடனடியாக விலக்கி அவர்களுக்கு உண்டான நிவாரணத்தை தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக கொலைகள், இந்த கொலை நகரமாக மாறியிருக்கக்கூடிய புதுவையை நல்ல நகரமாக மாற்றுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நில அபகரிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலே இன்றைய தினம் பல்வேறு கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதை மூடி மறைப்பதற்கு உண்டான முழுமையான நடவடிக்கை இன்றைய தினம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்றார்கள். அவர்கள் மீது உடனடியாக அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் எங்களுடைய கருத்திலே அவரிடத்திலே கூறியிருக்கின்றோம். அதாவது நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, கொலை செய்யப்பட்டவர் பிஜேபி, கொலை குற்றவாளிகளை கண்டறியப்படவில்லை என்று கூறுவது பிஜேபி. அதில் வந்து யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது அவங்க வெளிச்சமாக சொல்லி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? ஏன் எடுக்காமல் இருக்கிறாங்க? அவங்களே வந்து நாடகம் ஆடுகிறார்கள். அந்த நாடகத்தினுடைய உச்சகட்டம்தான் இந்த நம்ம இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே உண்மையான குற்றவாளிகள் வந்து கைது செய்திருக்கிறது வந்து வெறும் கூலிகள் தான். ஆனால் அவர்களை ஏவி விட்ட உண்மையான குற்றவாளிகளை கண்டறியப்படவில்லை. இது வந்து இந்த கொலைக்கு மட்டும் இல்லை, எல்லா கொலையும் அரசாங்கத்தில் நடந்த கொள்ளைகள், PWD கொள்ளை, அதிலே பின்புலத்தில் இருக்கக்கூடியவர்கள் கண்டறியப்படவில்லை.
அங்கே கோயில் நிலம், பார்வதீஸ்வரன் கோயில் நிலத்தில் நடந்த ஊழலுக்கு உண்டான மூல காரணம் யார் என்று இதுவரை கண்டறிந்து அவர்களை கைது செய்யப்படவில்லை. அதே போல அந்த காமாட்சி அம்மன் கோயில் நிலத்தில் உண்டான நடவடிக்கை அவர்கள் எடுக்கவில்லை. அந்த உண்மையான குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. அதே போல வருவாய்த்துறையில கைது செய்ய, பதிவுத்துறையில கைது செய்திருக்கின்றார்கள். அந்த பதிவு செய்வதற்கு உண்டான பின்னால் இருக்கக்கூடிய நபர்களை இவர்கள் இதுவரையும் கண்டறிந்து கைது செய்யப்படவில்லை. இவற்றை எல்லாம் எடுத்து கூறி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள், அதாவது ஆளுநர் என்பது பொதுவாக இருக்க வேண்டும், இருப்பார்ன்றதை எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்து தான் இந்த நம்ம குற்றச்சாட்டை வைக்கிறோம். நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் போவோம்.
என்ன சொல்லி ஆளுநர் என்ன மனு வாங்கிட்டு என்ன?
நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து எழுத்துப்பூர்வமாக நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இது மாதிரி இருக்கு?
எழுத்துப்பூர்வமாக இந்த குற்றச்சாட்டுகளை, இது வந்து ஒரு சாம்பிள் தான், ஃபுல் குற்றச்சாட்டு நம்ம கொடுக்கல. ஃபுல் குற்றச்சாட்டை கொடுக்கணும்னா இன்னும் ஏகப்பட்ட பக்கங்கள் ஆகும். அதனால முக்கியமான குற்றச்சாட்டுகளை குறிப்பிட்டு இந்த குற்றச்சாட்டுகள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம்.
எடுக்காது.
நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுடைய நடவடிக்கை.
கண்டிப்பா அடுத்தது நாங்கள் உட்காந்து இப்போ இந்தியா கூட்டணி அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் யோசனை பண்ணுவோம். யோசனை பண்ணி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்போம்.